ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்க்கான ப்ரிப்பரேஷன் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ வந்து தேர்ட்டி டேஸ்க்கான free test batch schedule வந்து கொடுத்துருந்தோம். டே ஒன்னுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருந்தோம் இல்லையா? அதுக்கான ஆன்சர் கீ வந்து கொடுக்க போகிறோம். அதை கொடுத்துட்டு அதோட கண்டினியூஷன் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டே டூக்கான கொஸ்டின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். இதுக்கான டெஸ்ட்டுக்கான இன்றைக்கி கொஸ்டின்ஸ் எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் பார்த்தோம்னா வகுப்பு மூன்று பருவம் இரண்டு ஃபுல்லாக கேட்குறோம். பொது அறிவுலேருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து வருது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா கொன்றைவேந்தன் நூலோட ஆசிரியர் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஔவையார். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பழுதூக்கும் வீரர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஏ ஜெரிமி. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் கண்ணாடி என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருந்தோம் இல்லையா? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அழ வள்ளியப்பா. அடுத்து நான்காவது கொஸ்டின் நித்திலம் அப்படிங்கிறதுக்கான பொருள் கேட்டிருந்தோம். நித்திலம் அப்படின்னா முத்து அப்படிங்கிற பொருள்படும். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் ஒரு சிங்கத்தையே காலால் தாக்கி கொள்ளும் அளவுக்கு வலிமை வாய்ந்ததாக எந்த விலங்கு காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி ஒட்டகச்சிவிங்கி. அடுத்து ஆறாவது கொஸ்டின் வந்து மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து பி இந்த் இன் அப்படிங்கிறதா சரியான விடை. ஏழாவது கொஸ்டின் தனிநிலை எனப்படுவது யாதுன்னு கேட்டிருக்காங்க. தனிநிலை அப்படிங்கிறது வந்து ஆயுத எழுத்தை தான் தனிநிலைன்னு சொல்லுவோம். இதை வந்து ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லி அழைப்போம். அடுத்து எட்டாவது கொஸ்டின் இனியவை நாற்பது நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இனியவை நூலோட ஆசிரியர் வந்துட்டு டி பூதஞ்சேந்தனார். ஒன்பதாவது கொஸ்டின் விடுபட்டதை நிரப்புக கேட்டிருக்காங்க. இது வந்து மேக்ஸ்லேருந்து ஒரு ஃபோர் கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்டிருக்கோம். விடுபட்டதை நிரப்புக அப்படின்னு சொல்லி வருது. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து சிக்ஸ். அதாவது இதோட பார்த்தோம்னா ஓர் ஆறு ஆறு இரண்டு பன்னெண்டு மூவாயிரம் பதினெட்டு நாலாயிரம் இருபத்தி நாலு. ஷார்ட் ஃபார்ம் மட்டும் சொல்கிறேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுத்துருது. ஏன்னா அடுத்து வந்து நம்ம செகண்ட் டேக்கான கொஸ்டின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுத்துருது. இதுக்கான ஒன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் பி சிக்ஸு. அதோட மடங்கு ஆறோட மடங்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆறு ப்ளஸ் ஆறு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ப்ளஸ் ஆறு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நான்கு அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின் செவ்வகத்தின் பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. செவ்வகம் அப்படின்னா அதோட பக்கம் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். நீளம் நீளம் சாரி அகலம் அகலம் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ நீளம் இன்ட்டு அகலம் சொல்லி சொல்லுவாங்க இதை. அடுத்து பதினோராவது கொஸ்டின் நிரப்புக ஒன்று ஐந்து ஒன்பது பதிமூன்று. அதாவது இது எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா கீழே வந்து ஆப்ஷன் பார்த்தோம்னா பதினைந்து பதினான்கு பதினேழு பதினாறுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது என்னடா நீ இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அதாவது ஒன்று ஒன்றுக்கும் ஐந்துக்கும் இடையில் வந்து எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? Two three four. அப்போ இந்த மூன்று நம்பர் வந்து வருது. அப்போ ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் இடையில அஞ்சுக்கு அடுத்து என்னது? ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ இதுலேயும் மூன்று நம்பர் வந்து வருது இல்லையா? அடுத்து ஒன்பதுக்கு இடைப்பட்ட நம்பர் ஒன்பதுக்கு அடுத்து பத்து பதினொன்று பன்னிரெண்டு, அதுக்கு அடுத்து தான் பதிமூன்று வருது. அப்போ பதிமூன்றுக்கு அடுத்து ஒரு த்ரீ நம்பருக்கு அடுத்து பார்க்கணும். அப்போ பதிமூன்றுக்கு அடுத்து பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு. அப்போ ஆன்சர் என்னது? சி பதினேழு.
அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஒரு சதுரத்தின் பக்கம் எட்டு மீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்க. ஒரு சதுரத்தோட பக்கம் வந்து எட்டு மீ சதுரம் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி சேஃப் இருக்கும் இல்லையா? அப்போ இதோட பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு மீட்டர், இது எட்டு மீட்டர், இது எட்டு மீட்டர், இது எட்டு மீட்டர், இது எட்டு மீட்டர். அதோட பக்கங்கள் வந்து எட்டு மீட்டர் சுற்றளவு கொண்டுள்ளது. சுற்றியும் எட்டு மீட்டராக காணப்படுது அப்படின்னா இதோட சுற்றளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி முப்பத்தி இரண்டு மீட்டர். இது ஏன்னா ஒரு எட்டு எட்டு இரட்டா பதினாறு, மூணு எட்டு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, அப்போ முப்பத்தி ரெண்டு மீட்டர். அதோட சுற்றளவு எல்லாம் சேர்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு மீட்டராக காணப்படுது. அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின் பார்க்குறோம். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நவம்பர் எட்டு டேஸில் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிமூன்றாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினாறு ஆப்ஷன் ஏ. பதினான்காவது கொஸ்டின், ஒன்பதாவது உலக தமிழ் பொருளாதார மாநாடு நடைபெற்ற இடம் எங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஆன்சர் டி துபாயில் வந்து நடைபெற்றது. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், உலகில் முதல் பனை ஓலைச்சுவடி அருங்காட்சியகம் டேஸ் திறந்து வைக்கப்பட்டது. எங்கே திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து சி கேரளா. பதினாறு கொஸ்டின், ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து சி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை தான் ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகமாக காணப்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், செலினியம் செல் என்ற ஃபோட்டோ முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ எர்னஸ்ட் வெர்னர். அடுத்து ஜப்பான் மீது வீசப்பட்ட முதல் அணுகுண்டோட பெயர் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பி லிட்டில் பாய். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், உலக கை கழுவும் தினம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து அக்டோபர் பதினைந்து ஆப்ஷன் பி. அடுத்து இருபதாவது கொஸ்டின், சிறார் உதவி எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து டி ஒன்று ஜீரோ ஒன்பது எட்டு இதுதான் சரியான விடை. இப்போ டே ஒன்றுக்கான ஆன்சர் கீ பார்த்துட்டோம். இப்போ டே டூக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டே டூக்கான கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் எதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் கொடுத்துருக்குறாங்க. ஃபோர் இதில் எது சரியான விடையோ அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், விறகெல்லாம் பிரித்தெழுதுக. இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஃபோர் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின், ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், சூழ்ச்சி என்ற சொல்லுக்கு தொடர்புடைய விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு ஃபோர் ஆப்ஷன் இருக்குது, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இதில் மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐந்து புள்ளி ஏழு எட்டு ப்ளஸ் இரண்டு புள்ளி பன்னிரெண்டு ப்ளஸ் ஏழு புள்ளி ஒன்பது ஐந்து இது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து உங்களுக்கு தெரியும், கூட தெரியும், அதை கூட்டி பாருங்கள். ஆன்சர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து ஏழாவது கொஸ்டின் வந்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் இதை வந்து என்ன ஆன்சர் கிடைக்கும்?
ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும்னா என்ன, மைனஸும் மைனஸும்னா என்ன, நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சதான். இந்த மாதிரி கொஞ்சம் பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஏன்னா அதில் வந்து நமக்கு சிலபஸ்லேயே அடிப்படை கணிதம் அப்படிங்கிற டாபிக்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மைனஸும் மைனஸ்னா என்ன, ப்ளஸ்ஸும் மைனஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். மைனஸு ப்ளஸ்னா என்ன, அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச சிம்பிள் தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின், ஏ ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிக்கிறார். பி அதே வேலையை முடிக்க ஏ எடுக்கும் நாட்களில் பாதியை எடுக்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஈஸியாகவே போடலாம். அதை செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து ஆன்சர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், முப்பத்தி எட்டை அருகிலுள்ள பத்திற்கு முழுமையாக்குக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், ஆங்கில அகர வரிசைப்படி ஜூ என்பது இருபத்தி ஆறு பதினைந்து பதினைந்து எனில் லயன் என்பதுக்கு என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், ஈஸியானது தான். அடுத்து பதினோராவது கொஸ்டின், உலக தமிழ் சங்கம் எங்கே உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் ஃபோர் கொடுத்துருக்குறாங்க. இது எது சரியான விடை அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின், இந்தியாவில் ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், வயிற்றில் பல் இருக்கும் உயிரினம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஃபோர் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், மூவறிவு உயிரினம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து பதினாறாவது கொஸ்டின், உலக சுகாதார தினம் என்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், அழுத்த சமையற்கலன் சாதாரண பாத்திரத்தில் சமைப்பதை விட டேஸ் மடங்கு வேகமாக சமைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை மடங்கு வந்து வேகமாக சமைக்க, அதாவது குக்கரை வந்து கேட்டிருக்காங்க. குக்கரில் வந்து நம்ம சாதாரண பாத்திரத்தில் சமைக்கிறதை விட எவ்வளோ மடங்கு வேகமாக வந்து சமையல் முடியும், சமைக்க முடியும் அந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து சரியானதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பதினெட்டாவது கொஸ்டின் பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம கொஸ்டினாக தான் பார்க்குறோம். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஷே கொஸ்டின் கொடுத்து ஒரு ஒரு செகண்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் விட்டு அப்படியே ஆன்சர் கொடுத்துடலாமா, அப்படி இல்லைனா இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நம்ம ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஆன்சர் வந்து ஒரே வீடியோவில் கொடுத்துடலாமா, இல்லை நம்ம நெக்ஸ்ட் டே ப்ரிப்பரேஷனோட சேர்த்து கொடுக்கலாமா அப்படிங்கிறது வந்து உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதன்படி வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பார்க்குறோம். உலக நீர் தினம் எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஃபோர் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன்ஸ் வந்து அதில் வந்து சரியான விடையை வந்து தேர்ந்தெடுத்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இருபதாவது கொஸ்டின், இதயம் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக டேஸ் முறை துடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஃபோர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை வந்து கரெக்டானதை மென்ஷன் பண்ணிக்கோங்க.
இப்போ இன்றைக்கி வந்து டே டூக்கான ப்ரிப்பரேஷன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்குறோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்லே வந்து ஃபுல்லாக வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனுக்கு இந்த அலுவலக உதவியாளர், அப்புறம் வந்துட்டு காவலர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, தூய்மை பணியாளர், மசால்ஜி அப்படிங்கிற பணிகளுக்கான சிலபஸ் வைஸ் வந்து ஃபுல் டாபிக்ஸ் வந்து ஃபார்ட்டி டேஸ் பிளானில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டோம். அதுலேருந்து தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம். இப்போ வந்து அதுலேருந்து தான் ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம் யூஸ் ஆகலாம் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா. Thank you.